விஷயம் தெரியுமா மக்களே? விஷயம் தெரியுமா? ஆப்பு அடிச்சு விட்டாங்க உள்ள இருக்கவங்க எல்லாத்துக்கும். பெரிய ஆப்பா அடிச்சு விட்டுருக்காங்க. முதல் ப்ரோமோ பாத்தீங்களா? ஏன் பார்க்கலையா? 3 டீமா பிரியணும்ல. வீட்டில் இருக்கவங்க 3 டீமா பிரியணும். ஒருத்தர் குக்கிங் டீமு, இன்னொருத்தர் கிளீனிங் டீமு, இன்னொருத்தர் வந்து பாத்ரூம் கிளீனிங் டீமு. இந்த மாதிரி பிரியணும்ல. பிரிச்சுட்டு இந்த வாரம் இவங்க மனசில் இருக்க வன்மத்தை எல்லாம் கொட்டாம இருக்கிறதுக்கு ஒரு எஃபர்ட் போட்டிருக்காங்களே. என்டர்டெயின்மெண்டா இருக்கணும் இந்த வாரம், புரியுதா? அப்படி சந்தோஷமா இருக்கணும். பார்க்கறதுக்கு என்டர்டெயினா இருக்கிறதுக்கு இவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்க போகுது. அதிகமா பாயிண்ட்ஸ் வச்சிருக்கக்கூடிய டீம்ல இருக்கக்கூடிய எல்லாரும் இருக்காங்களா, அதிகமா பாயிண்ட்ஸ் வச்சிருக்கவங்க இவங்க எல்லாருமே அடுத்த வாரத்துக்கான கேப்டன்சி போட்டியில பங்கு பெறறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்களே. சூப்பரா இருக்க போகுது இந்த வார டாஸ்க்கு. பிக் பாஸ் நேற்று சொன்ன மாதிரியே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு இந்த டாஸ்க் எனக்கு பாக்குறதுக்கு. ஆனா உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? இந்த டாஸ்க்கை செய்ய போறீங்களா இல்ல என்ன செய்ய போறீங்களான்னு நான் பொறுத்திருந்து பாக்குறேன்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. அதுக்கு காரணம் என்ன செய்ய போறீங்களான்னு அவர் கேட்டது அவரை மட்டும் இல்ல, நம்மளையும் இவங்க வார வாரம் செய்யறாங்க. இந்த வாரமாவது அவங்க ஏதாவது வேலையை செய்யறாங்களான்னு பார்ப்போம். ஸோ இதுல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் என்ன? என்ன பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன் இருக்க போகுது? இந்த 3 பேருக்கு 3 இது கொடுத்ததுக்கு ரீசன் என்ன தெரியுமா? இது 3 ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய பேசிக்கான வேலை. இந்த வேலையை ஒவ்வொருத்தனும் இது நம்மளுடைய வேலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்ய ஆரம்பிச்சா மட்டும்தான் அதுக்கு அடுத்து டாஸ்க்குக்கே போக முடியும். இவங்க ஒவ்வொருத்தவங்களும் இந்த வேலையை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டு வேலைகளவே சரியா செய்யல, அதுக்குள்ளேயே வன்மத்தை கக்கிக்கிட்டு அதுக்குள்ளேயே ஒருத்தன் சண்டை போட்டுக்கிட்டு நீ அதை பண்ணலைன்னா நான் இதை பண்ண மாட்டேன், இந்த காய்கறி வெட்ட மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், கக்கூசை கழுவ மாட்டேன், அப்படி பண்ண மாட்டேன், இப்படி பண்ண மாட்டேன்னு ஆல்ரெடி சண்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனால முதல்ல நீங்க அதை கிளிங்க, அதுக்கப்புறம் நாங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உள்ள செட்டு போடுறது, உங்களுக்கு துணி கொடுக்கறது, இந்த கிளிக்கெல்லாம் நாங்க கிளிக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போதைக்கு பொத்திக்கிட்டு நீங்க எதுல இருக்கீங்களோ அது ஒரு ஜாக்கெட்டை மட்டும் மாட்டிக்கிட்டு நீங்க வேலை பாருங்க அப்படின்னு மாத்தி அமைச்சிருக்காரு பிக் பாஸ். இதான் உண்மை. இவங்க எல்லாம் என்ன பண்ணும் தெரியுமா? திரும்ப சொல்றேன், குக்கிங் டீம் இருக்குன்னா குக்கிங் டீமை மற்ற டீம்கள் அவங்களோட ஏரியாவுக்கு போகும்போது எப்படி பாத்துக்கிறாங்களோ, என்னென்ன வச்சு பாத்துக்கிறாங்களோ அதுக்கு அவங்களுக்கு பாயிண்ட்ஸ். ஆப்போசிட்ல இந்த டீம் இருக்கு, வாஷிங் டீம் இருக்குன்னா அவங்கள நம்ம குக்கிங் டீம் எப்படி ட்ரீட் பண்றாங்க அப்படின்ற வச்சு இந்த டீம் வந்து அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம் போல. லைவ்ல இன்னும் வரல, பார்த்துட்டு தெளிவா சொல்றேன். பட் எப்படி இருந்தாலும் என்ன நடக்கும்? முதல் ப்ரோமோ நல்லா இருக்கா? ஃபர்ஸ்ட் ஃப்ரேமே பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா காலை வந்து சுபிக்ஷா அமுக்கி விடுற மாதிரி காட்டுறாங்களா, அந்த மாதிரி கேவலமான ஒரு கேம் ஆடுவாங்க. இந்த கையை அமுக்கி விடுறது, காலை அமுக்கி விடுறது, நீ அந்த வேலையை எனக்கு செய், இந்த வேலையை எனக்கு செய், இந்த மாதிரி எச்சத்தனமான ஒரு கேம் எல்லாரும் ஆடுவாங்க உள்ள. அதுவே அந்த கேமோட மோட்டிவை குறைக்கும், வன்மத்தை ஏத்தும். உள்ள இருக்கவன் பூரா எப்படா வன்மத்தை கக்கலாம், எப்படா வந்து ஒருத்த மேல மனசுல ஒன்ன வச்சுக்கிட்டு வெளியே ஒன்ன கக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்களா இருக்கிற வரைக்கும் இந்த டாஸ்க் விளங்காது.
இதை எல்லாத்தையும் எடுத்து ஓரமா வச்சுட்டு இந்த வாரம் சரி நம்மளை காரி காரி துப்பிட்டாங்க 7 வாரத்துக்கு, இந்த வாரமாவது இவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை அந்த லெவலுக்கு இறங்கி வந்து செய்வோமா அப்படின்ற ஒரு தாட்டு சில பேருக்கு வந்துச்சுன்னா தப்பிப்போம் தப்பிப்போம். பார்வதி வாட்டர்மெலன் இருக்க வரைக்கும் நான் திவாகரைஸ்டா இருந்தேன், திவாகரால பல விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன், நான் அவரால் தான் இது பண்ணியிருக்கேன்னு சொல்ற ஆளு இந்த டாஸ்கை அது கெஞ்சி கேட்கிறோம். உங்களுடைய வன்மம், உங்களுடைய வக்ரம், உங்களுடைய கக்கரம் எல்லாத்தையும் எடுத்து ஓரமா வச்சுட்டு தயவு செய்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, தயவு செய்து ஜாலியா இருக்க விடுங்க, தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறோம், கெஞ்சி கேட்டுக்கிறோம். ஆனா இந்த டாஸ்க் இனிஷியல் ஸ்டேஜ்லயே போரா இருக்கும் அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எதுவுமே மக்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போறதில்ல, எதுவுமே வந்து புதுசா ஒரு கான்செப்ட் இருக்க போறதில்ல. குக்கிங் டீம், கிளீனிங் டீம், அந்த டீம், இந்த டீம் அப்படின்னு வழக்கம் போல சொதப்பலா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற இனிஷியல் இதை கிரியேட் பண்ணும் மக்களுக்கு, புரியுதா? அதை இவங்க ஓவர் கம் பண்றதுக்கு அஸ் அ டீமா என்ன பண்ண போறாங்கன்றத பார்த்து தான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. முக்கியமா வைல்ட் கார்ட்ஸ் உள்ள வரும்போது நாங்க உள்ள போய் குரூப்பை கிழிக்க போறோம், குரூப்பை உடைக்க போறோம், குரூப் இது பண்ண போறோம், இவங்க தான் மிகப்பெரிய ஒரு டாக்ஸி குரூப்பாக ஃபார்ம் ஆயிருக்காங்க எல்லாரும் சேர்ந்து. மற்றவங்களை டார்கெட் பண்றது மட்டும் இல்லாம தேவையில்லாம பேசக்கூடிய ஒரு டாக்ஸிக் கும்பலா வந்து இவங்க ஃபார்ம் ஆயிருக்காங்க, புரியுதா? இதுக்கிடையில வந்து இந்த பியானா என்ன சொல்றது, எதுக்குத்தான் இருக்காங்கன்னு தெரியல. ஸோ இந்த பார்ப்போமே, ஓவர் ஆக்டிங் பண்ணாம கிரிஞ்சுத்தனம் பண்ணாம இவங்க இந்த டாஸ்கை வந்து கொண்டு போனாங்கன்னா, அடுத்த லெவலுக்கு கொண்டு போனாங்கன்னா நல்லா இருக்கும். அவர் தூக்குறது வைக்கிறது, இவங்க ஜாலி பண்றது, ஒவ்வொரு ஆளை தூக்கிட்டு போறது, இதெல்லாம் பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. பட் வந்து இந்த டாஸ்க்குள்ள, ஏன்னா இவங்க வந்து ப்ரோமோல வந்து நல்லா அப்படியே வந்து இது பண்ணி கட் பண்ணி நல்லா பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு அப்படியே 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 அமுச்சு விட்டுருவாங்க. ஆனா உள்ள போய் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் என்ன நடந்திருக்கு, என்ன பிரச்சனை. உள்ள போய் பார்க்கும்போது தான் தெரியும். நேத்து இருந்த மாதிரி வாழ்க்கையில நமக்கு வந்து ஐயோ சாமி இனி பிக் பாஸ் பார்க்கணுமா வேணாமா அப்படின்ற தாட்டை வந்து ஏற்படுத்தின ஒரு எபிசோடு கிடையவே கிடையாது, புரியுதா? இந்த சாண்ட்ரா எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் என்ன கான்பிடன்ஸ்ல இருக்காங்கன்றத நம்ம திருப்பி திருப்பி இது பண்ணும். நேற்று கனி எல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு அவங்களுக்கு ஒரே ஏஜ்னு சொல்றாங்க, அந்த கிழவிக்கும் எனக்கு ஒரே ஏஜா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறது. நீ தலையா இருந்துட்டு போ, தருதலையா இருந்துட்டு போ அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறது. இதெல்லாம் பார்க்கவும் நமக்கு எப்படி தெரியுதுன்னா, சாண்ட்ரா வந்து ஒரு 100 கிராம் பார்வதி, ஒரு 100 கிராம் வியானா, ஒரு 100 கிராம் திவாகர், புரியுதா? அப்புறம் ஒரு 100 கிராம் பெர்ஜின், ஒரு 100 கிராம் கமுர்தீன், இந்த மாதிரி எல்லாம் கலந்த கலவையா இருக்காங்க. மொத்தத்துல கன்றாவி கலவையா இருக்காங்க. எனக்கு அப்படி தோணுது. எத்தனை பேருக்கு தோணுதுன்றதை கமெண்ட்ல போட்டு விடுங்க. எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்றது, எல்லா விஷயங்களும் இவங்க பண்ணட்டும். எல்லாமே வந்து இவங்க ஓப்பனிங் வந்து பயங்கரமா பண்ணட்டும். இதுவரைக்கும் 7 வாரங்கள்ல இந்த டீம் பண்ணியிருக்கக்கூடிய வேலைன்றது ஓப்பனிங் நல்லா இருக்கும். ஆனா அப்படியே வந்து பினிஷிங்கை நோக்கி போகும்போது அப்படியே அடிச்சு ஒரு மணி நேரம் முடிச்சு விட்டுருவாங்க. ஒரு மணி நேரத்துல முடிச்சு விட்டுருவாங்க. இதுல கேப்டன் ஒருத்தன் ஆத்து ஆத்துன்னு ஆத்துறான் நேத்து. எதுக்கு ஆத்துறானே தெரியல, ஏன் ஆத்துறானே தெரியல. ஏன்னா கேப்டன் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஏதாவது உள்ள இருந்திருக்கானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல ஒரு வெங்காயமும் கிடையாது. இதுல இந்த கப்பிள்ஸ் வேற உள்ள, ஐயோ சாமி முடியலடா சாமி, ஐயோ. சரி, இதுவாவது ஃபன்னா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஃபன்னுக்காக நாங்கெல்லாம் வந்து ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வாரம் ஒரு அற்புதமான வாரமாக இருக்கட்டும், பெஸ்ட் வாரமாக இருக்கட்டும். எக்ஸ்பெக்டேஷன்லாம் வைக்காதீங்க மக்களே. நான் இப்பயும் சொல்கிறேன், நான் திருப்பி சொல்கிறேன், நான் ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுறதுக்காக சொல்ல, எக்ஸ்பெக்டேஷன்லாம் வைக்காதீங்க. அப்படியே பாருங்க, ஆன் பண்ணி லைவை நானும் பார்க்குறேன், நல்லா இருந்துச்சுன்னா போடுறேன், இல்லை செட் ஆகலை இது சரியாகாது அப்படின்னு தோணுச்சுன்னு வைங்களேன், அவர் சொல்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாதுல்ல, சேனலை மாற்றிட்டு போயிருங்க அப்படின்னு. நீங்கள் ரிவ்யூ மட்டும் பாருங்க, சரியா? அதாவது கண்டென்ட் இருந்து எப்படியாவது வீடியோ போடணுன்றதான் எங்கள் ஆசை. நீங்கள் நல்லா நினச்சிக்கோங்க, எப்படியாவது உள்ள ஒரு கண்டென்ட் இருக்கணும், அந்த கண்டென்ட்டை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ போடணும் அப்படின்னு. நம்மளே தத்தளிக்கிறோம் அப்படின்னா, நம்மளே வந்து இது பண்றோம் அப்படின்னா நினைச்சு பாருங்க உள்ள எப்படி கண்டென்ட் இருக்குன்னு. நெஞ்சுக்குள் இருக்குது ஆசை, இந்த டாஸ்க்கு நல்லா வரணும். பாரு, வேண்டாம்.